தமிழ்நாட்டில் மின் கட்டணத்திற்கு புதிய செயலி சார்ந்து முக்கிய தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பல அதிரடி மாற்றங்கள் நடைபெற்று வருகிறது. பல முக்கியமான அறிவிப்புகள் தினம் தினம் வெளியாகி வருகிறது. தமிழகத்தில் வாழக்கூடிய பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளில் மின்சாரம் ஒரு அங்கமாக இருந்து வருகிறது. பொதுவாக எல்லா மாவட்டங்களிலும் உள்ள அணுமின் நிலையங்களில் மாதத்திற்கு ஒரு முறை பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் அந்த பகுதிகளில் மின்சாரம் நிறுத்தம் செய்யப்படுகிறது. அதனை முன்கூட்டியே மின்சார வாரியம் அறிக்கையை வெளியிட்டு வருகிறது. இந்த நிலையில் மின்சார களப்பணியாளர்களுக்கு புதிய மொபைல் செயலியை அரசு அறிமுகம் செய்துள்ளது. அதில் மின் கட்டணம் செலுத்தாமல் உள்ள இணைப்புகள், கட்டணம் செலுத்திய இணைப்புகள், மின் பயன்பாடு கணக்கெடுக்கப்பட்ட மற்றும் கணக்கெடுக்கப்படாத விவரங்களையும், மின் இணைப்பு பெயர் மாற்றம், மின் பளு குறைப்பு, மின்னக சேவை மையம், நுகர்வோர் அளிக்கும் புகார் மற்றும் அதன் மேல் எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்தும் அறிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கள பணியாளர்களுக்கு மொபைல் செயலி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பின்வரக்கூடிய செயல்களை செய்ய முடியும். மின் கட்டணம் செலுத்தாமல் உள்ள இணைப்புகள் மற்றும் கட்டணம் செலுத்திய இணைப்புகள் பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள முடியும். மின் பயன்பாடு கணக்கெடுக்கப்பட்ட மற்றும் கணக்கெடுக்கப்படாத விவரத்தையும் அறிய முடியும். அதேபோல மின் இணைப்பு பெயர் மாற்றம், மின்பளு குறைப்பு அல்லது அதிகரிப்பு தொடர்பான விண்ணப்பங்கள் பற்றிய விவரங்களையும் அறிய முடியும். அதேபோல மின்னக சேவை மையம் மற்றும் இணையதளத்தில் மின்சார சேவை தொடர்பான நுகர்வோர் அளிக்கக்கூடிய புகார்கள் மற்றும் அதன் மேல் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை குறித்த விவரங்களையும் அறிய முடியும். இதுபோக ERNST and young நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்கும் 50 பொதுத்துறை நிறுவனங்களை ஆய்வு செய்து வருகிறது. பொதுத்துறை நிறுவனங்களின் ஆண்டு மற்றும் காலாண்டு அறிக்கைகள், நடப்பு வருமான குறிப்புகள், இடைக்கால பொருளாதார அறிக்கைகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களின் செயல்திறன் போக்குகள் ஆகியவற்றையும் ஆய்வு செய்ய உள்ளனர். இந்த நிறுவனங்களின் பல்வேறு பொருளாதார அறிக்கைகளை வைத்து இந்த நிறுவனம் அவர்களுடைய செயல்பாடுகளை ஆய்வு செய்ய உள்ளனர். நிதி அமைச்சகத்தின் பிரிவான பொது நிறுவனங்களின் பணியகம் என்ற பிரிவுடன் இவர்கள் இணைந்து செயல்பட இருக்கிறார்கள். இந்த நிறுவனம் சமீபத்தில் மின்சார வாரியத்தில் ஆய்வு செய்தது. இந்த ஆய்வு முடிவில் மின்சார வாரியம் தொடர்பாக முக்கியமான பரிந்துரைகள் அந்த நிறுவனம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி மின்சார வாரியமான டான்ஜெட்கோ அமைப்பை மூன்றாக பிரிக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அதாவது 3 நிறுவனங்களாக இதை மாற்ற பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. மின்சார வாரியத்தின் கடன் 1.4 லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது. தற்போது வெளியாக உள்ள இந்த பரிந்துரை அறிக்கையை இந்த கடன் நிலைமையை நிர்வகிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. மின் உற்பத்தி, விநியோகம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஆகிய துறைகளை கவனிக்கும் வகையில் தனித்தனி நிறுவனங்களை உருவாக்க வேண்டும் என்று இந்த பரிந்துரையில் கூறப்பட்டுள்ளது. இதில் தமிழ்நாடு அரசுதான் இனி முடிவெடுக்க வேண்டும். ஏற்கனவே சில மாநிலங்களில் மின்சார வாரியம் இப்படி 3 வகைகளாக பிரித்துள்ளது. இந்த நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் இதே ஐடியா கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் TNERC 2017இல் மின்சார வாரியத்தை தனி விநியோகம் மற்றும் உற்பத்தி நிறுவனங்களாக பிரிக்க பரிந்துரைத்தது. ஆனால் அப்போது இந்த மாற்றமானது செய்யப்படவில்லை. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.